நம் வாழ்வில் எல்லோருக்கும் ஒரே ஒரு ஆசைதான், இன்றைய நிலையை விட நாளை இன்னும் சிறப்பாக வாழ வேண்டும், ஆரோக்கியமும் செல்வ வளமும் சேர்ந்து நலமாக வாழ வேண்டும். அத்தனை நற்கருணையும் அருளும் ஒரே தரிசனத்தில் கிடைக்கும் தலம்தான் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த தலத்தில் பிரம்மா தானே நேரில் அருள் புரிந்து வருகை தரும் பக்தர்களின் தலையெழுத்தையே மாற்றி நல்வாழ்வை வழங்குவதாக நம்பப்படுகிறது. பக்தர்கள் முதலில் ஈசனையும் பிரம்மனையும் அம்பாளையும் தரிசித்து அதன் பின் முப்பத்தி ஆறு தீபங்கள் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டுதல் செலுத்தினால் எந்த தடையோ எந்த தோஷமோ இங்கே நீங்கும் என்று கூறப்படுகிறது. திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் அதேபோல் திருவாதிரை, புனர்பூசம், சதயம் மற்றும் உங்கள் பிறந்த நட்சத்திர நாள் ஆகிய தினங்களில் இந்த தலத்துக்கு வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். தலையெழுத்தையே மாற்றுவார் என புகழ்பெற்ற இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவில் சகல விதமான துன்பங்களுக்கும் தீர்வளிக்கும் ஒரு சர்வதோஷ பரிகார ஸ்தலமாகும். வாழ்க வளமுடன்.